Jammu காஷ்மீரில் நடைபெற்றிருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல் ஒட்டுமொத்த நாட்டையுமே உலுக்கி இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்திய இராணுவத்தில் காஷ்மீரில் பல்வேறு பகுதிகளில் பணியாற்றிய கர்னல் பரத் ஓய்வு பெற்றவர் நம்முடன் தற்போது இணைந்திருக்கிறார். அவருடன் பேசலாம். சார் வணக்கம், இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி. பொதுவாக இப்போ தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகல்காம் எப்படிப்பட்ட ஒரு பகுதி? நீங்கள் இந்த பகுதியில் பணியாற்றிருக்கீங்களா?
பஹல்காம் அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட் கீழே வருது. அண்ட் நான் அனந்த்நாக்ல அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்ல நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். பஹல்காம் ஜென்ரலி is ரொம்ப அழகான இடம். அது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட். பஹல்காம் வந்து மினி சுவிட்சர்லாண்ட் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த மினி சுவிட்சர்லாந்து இருக்கிற இடம் ஆனால் அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட், அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட் சவுத் காஷ்மீர்ல வருது. சவுத் காஷ்மீர் காஷ்மீர் ஒரு ட்ரபிள்டு இடம். நான் அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்ல வேலை பார்த்துருக்கேன். டியூ டு செக்யூரிட்டி ரீசன்ஸ் நாங்கள் எங்கே பண்ணோம்னு சொல்ல மாட்டோம். பட் எனக்கு இந்த அச்சாபல், பீச் பெஹரா, சாங்கஸ், பஹல்காம், புல்வாமா, அவந்திப்பூர் இதெல்லாம் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு தெரியும். அங்கே ஆப்ரேட் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு முன்ன கடந்த காலத்தில் இந்த பகுதியில் இந்த மாதிரி ஏதாவது டெரர் அட்டாக்கோ இல்லை சிறிய அளவிலான தாக்குதல்கள் எதுவும் நடந்திருக்கா?
இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நடந்தது கிடையாது. ஆனா அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய நடக்கும். இப்போ நான் கொஞ்சம் நேரம் முன்னாடி நிறைய இடத்த பத்தி சொன்னேன். அந்த இடத்துல எல்லாம் ஸ்கர்மிஷஸ் நடந்துட்டு இருக்கும். ஆனா அது இராணுவத்தோட நடக்கும், இல்ல போலீஸோட நடக்கும். ஸோ இந்த மாதிரியான தாக்குதல் அவங்க முன்னாடி பண்ணது கிடையாது. இதுக்கு முன்னாடி அவங்க சத்தீசிங் புரால பண்ணிருக்காங்க சிவிலியன்ஸ் மேல. அது வந்து டூ தௌசண்ட்ல பண்ணாங்க. ஆனா அதை வந்து அங்க இருக்கிற சர்தாரை வெளியே அனுப்பணுங்கிற நோக்கத்துல பண்ணது. ஆனா டூரிஸ்ட் மேல பண்ணது கிடையாது.
ஏப்ரல் பத்தொன்பதுல காஷ்மீர் செல்லக்கூடிய பிரதமரின் பயணம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு தாக்குதல் பிரதமரை குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கலாம்னு யூகங்கள்லாம் உலவிக்கிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம அப்படி சொல்லக்கூடாது, அந்த மாதிரி இன்டர்பிரேஷனும் பண்ணக்கூடாது. ஏன்னா எந்த விஐபி வந்தாலுமே, எந்த தலைவர் வந்தாலுமே எப்பவுமே த்ரெட் இருக்கு. The threat is always there. Okay, and அந்த பகுதி மட்டும் மட்டும் கிடையாது, அவங்க எங்க போனாலும் த்ரெட் இருக்கு. ஸோ அந்த த்ரெட்டை பார்த்துட்டு என்னைக்குமே நம்ம தலைவர்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகாம இருந்தது கிடையாது. இப்போ இப்போ அந்த அட்டாக் ஆனதுக்கு அப்புறம் கூட த்ரெட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஹோம் மினிஸ்டரை உடனே அங்க போக சொல்லியிருக்காங்கன்னா threat is always there. So அந்த அட்டாக் இருக்குன்னு தெரிஞ்சதால த்ரெட்டு அந்த மூவ்மெண்ட்டை கேன்சல் பண்ணாங்கன்னு என்னைக்குமே நம்ம இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. அண்ட் அந்த மாதிரி நம்ம யோசிச்சோம் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து நம்ம நிறைய அட்வான்டேஜ் கொடுப்போம். ஓகே, அந்த அட்வான்டேஜுக்கு உண்டான அந்த தகுதி அவங்களுக்கு கிடையாது.
காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களை நேரடியாக குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது இதுதான் முதல் முறைன்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் காரணமா இல்லை வேறு எதுவும் காரணமாக இருக்கலாம்?
இது வந்து பாகிஸ்தான் தீவிரவாதியோட செயல்தான். நான் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்றேன். ஓகே, பொதுமக்களை தாக்குதல் பண்ணக்கூடாது. ஓகே, அது வந்து ஒரு கோழத்தனமான செயல்.
இப்போ அந்த கோழத்தனமான செயல் எதுக்கு அவங்க பண்ணியிருக்காங்கன்னு நம்ம இன்டர்பிரேட் பண்ணோம்னா, இந்த இராணுவத்தோடையோ இல்ல போலீஸோடையோ இல்ல செக்யூரிட்டி ஃபோர்ஸஸோடையோ அவங்களால தாக்குதல் பண்ணி தாக்கி பிடிக்க முடியல. அதனால இந்த மாதிரி ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனே இல்லாம டூரிஸ்ட் மேல அவங்க பண்ணியிருக்காங்க. ரைட்? ஸோ இது வந்து ஒரு கோழத்தனமான செயல். இது வந்து அவங்க பண்ணிருக்க கூடாது. அண்ட் அதை பண்ணிருக்காங்கன்னா அது கண்டிப்பா ஒரு தீவிரவாதியால தான் முடியும். அண்ட் அந்த தீவிரவாதிக்கு உடன் கொடுக்கிற அந்த நாடு எப்படியாப்பட்ட நாடு, அது என்ன கோழத்தனமான நாடுன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆண்கள் மட்டும் குறிவைத்து கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த தாக்குதலில் வந்து ஒரு ஆர்மி பர்சன், ஒரு நேவி பர்சன், அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டெலிஜென்ஸ் பீரோ சேர்ந்த பர்சனும் வந்து உயிரிழந்திருக்காரு. இவங்களுக்கு குறிவைக்கப்பட்டதுன்னு இதை புரிஞ்சுக்கலாமா?
கிடையாதுங்க, அது தற்செயலா நடந்த ஒரு விஷயம் தான். It just coincidence. சரிங்களா? ஒரு ஆர்மி ஆஃபீஸர், ஒரு naval officer, I B officer, okay, அந்த மாதிரி ஐபி ஆஃபீஸர் அங்க போனதுல இருந்தே தெரியுது அது வந்து அந்த மாதிரி பிளான் பண்ண அட்டாக் கிடையாது. ஓகே, அவங்களுக்கு தெரிய வரும்னா நம்மளுக்கும் தெரிய வரும் அவங்க அந்த மாதிரி பிளான் பண்றாங்கன்ட்டு. So it is just matter of coincidence. அவங்க அங்க இருந்திருக்காங்க. And it's a very sad day for us, நம்ம எல்லாருக்குமே. அவங்க ஆர்மியா இருந்தாலும் சரி, அவங்க நேவியா இருந்தாலும் சரி, ஐபில இருந்தாலும் சரி, it is the entire population which has been targeted. சரிங்களா? So it is it is a dastardly attack.
தேர்தல் முடிந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அமைஞ்சிருக்கு. பல பகுதிகளில் இயல்பு நிலை திரும்பி இருக்கு, அமைதி நிலவுதுன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இராணுவ பாதுகாப்பு எதுவும் குறைக்கப்பட்டதா? அது எதுவும் காரணமாக இருக்குமா இந்த தாக்குதலுக்கு?
எப்பவுமே செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து அவங்களோட கார்டு டவுன் பண்ண மாட்டாங்க. ஓகே, ஏன்னா எப்பவுமே ட்ரைனிங்ல சொல் சொல்லி கொடுக்கறது என்னன்னா, நீங்க கொஞ்சம் கவனம் தவறினாலும் உங்க மேல ஏதாவது அவங்க தான் சொல்லி கொடுப்பாங்க. ஓகே, ஸோ ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்ல இருக்கும்போது, ஒரு இராணுவத்துல இருக்கும்போது, ஒரு பாப்புலேஷனோட ரெஸ்பான்சிபிலிட்டி எங்க ஷோல்டர்ஸ் மேல இருக்கு. ரைட்? ஸோ எலெக்ஷன் நடந்தாலும் சரி, எலெக்ஷன் நடக்காட்டியும் சரி, ஹை அலர்ட் இருந்தாலும் சரி, ஹை அலர்ட் இல்லாமல் இருந்தாலும் சரி, எப்பவுமே செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து அலர்ட்டாக தான் இருப்பாங்க. ஸோ என்னைக்குமே அவங்க வந்து அந்த அலர்ட்னஸை டவுன் பண்ண பண்ண முடியும் பண்ணுவாங்கன்ட்டு யோசிக்கிறதே தப்பு.
டிஆர்எஃப் என்கிற அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பெயர் அவ்வளவா கேள்விப்படாத ஒரு பரிச்சயம் இல்லாத பெயரா இருக்கே, இதோட பின்னணி என்ன?
டிஆர்எஃப்ங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட். அது வந்து லஷ்கர் ஏ தொய்பாவோட ஒரு விங். இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல அவங்க ஆரம்பிச்சாங்க. கேள்விப்படாத ஒரு யூனிட் சொல்றதை விட லஷ்கர் ஏ தொய்பா ஒரு விங்கை வச்சு இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுதுன்னு சொல்லுவோம்.
ஸோ லஷ்கர் இ தொய்பா வந்து ரொம்ப நாளா இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு தீவிரவாதி கூட்டமைப்பு. ஸோ டிஆர்எஃப் லஷ்கர் இ தொய்பாக்கு கீழே அதோ அதோட பேருக்கு கீழே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
மொத்தம் நான்கு தீவிரவாதிகள் வரை இந்த தாக்குதலில் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. ஃபாரின் டெரரிஸ்ட்னு சொல்லப்படுது. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
நம்ம நாட்டை விட்டு வெளியில இருந்து எங்கேருந்து வந்தாலும் அவங்க ஃபாரின் டெரரிஸ்ட் தான். அவங்க ஆப்கானிஸ்தான்ல இருந்து வர முடியும், அவங்க பாகிஸ்தான்ல இருந்து வர முடியும். சார் ஆப்கானிஸ்தான்ல இருந்து எப்படி சார் இங்க வருவாங்க? ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தான் த்ரூ இந்தியாவுக்கு வராங்க.
எம் ஃபோர் வகை கேட்டகரி புல்லட்டுகள், ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிகள் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதா முதல்கட்ட தகவல் வெளியாக இருக்கு. இந்த தடயங்களை வச்சு இந்த குழு தான் அப்படின்னு உறுதிப்படுத்த முடியுமா?
எப்பவுமே எல்லா தீவிரவாதி ஃபோர்ஸ் யூஸ் பண்றது ஏகே ஃபார்ட்டி செவன் தான். அவங்க மட்டும் இல்ல, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கூட ஏகே ஃபார்ட்டி செவன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எம் ஃபோர் வெப்பனை யூஸ் பண்ணியிருக்காங்க. And that is a new thing. ஜென்ரலா ஏகே ஃபார்ட்டி செவன் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா தீவிரவாதிகளுக்கு இந்த வெப்பன் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. அந்த ஸ்டாண்டர்டைசேஷன் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு எங்கேருந்து வெப்பன் சப்ளை ஆகுதோ, எங்கேருந்து அம்யூனிஷன் சப்ளை ஆகுதோ, எங்கேருந்து கிரனேட் சப்ளை ஆகுதோ, அவங்க எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க.
மும்பை தாக்குதலில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளி தகாவூர் ராணா இப்போ இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு அண்மையில் கொண்டு வரப்பட்டாரு. இதற்கும் இந்த சம்பவத்துக்கும் எதுவும் தொடர்பு இருக்குமா?
கிடையாது. அவர் இங்க வந்ததுக்கும் இந்த அட்டாக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா அவங்க சிவிலியன்ஸ் ஏன் டார்கெட் பண்ணியிருக்காங்கங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். இப்ப தஹாவூர் ராணா பண்ணதும் அதே தான், டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் ஆனதும் இதே மாதிரி தான். நிறைய சிவிலியன்ஸை தான் டார்கெட் பண்ணாங்க. இப்போ கூட அவங்க அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க.
போன வருஷம் மட்டும் காஷ்மீருக்கு முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்படி இருக்கும்போது காஷ்மீரோட வருவாயில பொருளாதாரத்தில் சுற்றுலாத்துறை மிக முக்கிய ஒரு பங்கு வகிக்குது. சுற்றுலாத்துறையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இந்த தாக்குதலை நாம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எடுக்க முடியும். டூரிசம் நிறுத்தத்துக்கு எடுக்கிறாங்க. அந்த எக்கானமி வளருது, நம்ம எக்கானமி நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. அதை அதை ஸ்டாப் பண்ணணுன்ட்டு கூட எடுக்கிறாங்க, பண்றாங்க. அப்படி கூட இன்டர்பிரேட் பண்ணலாம். அங்க யாரும் வரக்கூடாது, அங்க நார்மல்சியே திரும்பக்கூடாது வேலைக்கு, அதனால பயமுறுத்திட்டு இருக்கலாம். ஒரு டெரரிஸ்டுங்கிறவன் அவங்களோட மெயின் எய்ம் என்ன? எல்லாரையும் பயமுறுத்தணும். எப்படி பயமுறுத்துறது? இப்படி பயமுறுத்துவாங்க. இப்ப என்ன, யாரும் அங்க நீங்க சொன்ன மாதிரி எல்லா ரிசர்வேஷன்ஸும் இப்போ கேன்சல் ஆகும். எல்லா ரிசர்வேஷன் கேன்சல் ஆச்சுன்னா அங்க எக்கானமி டவுன் ஆகும். இப்போ நிறைய போட்டோகிராஃபர்ஸ் வந்து அங்கேருந்து they are protesting, the whole valley is protesting, the whole country is protesting. இப்போ நம்ம கண்ட்ரியை ஒரு சைடு வைக்கலாம். ஓகே, அந்த பகுதியில நார்மல்சி திரும்புது, நம்மளோட இன்கம் வருது, போட்டோகிராஃபர்ஸ் இன்கம் வருது, அங்க டால் லேக்ல இந்த ஷிகாரா ஓனர்ஸோட இன்கம் வருது, அங்க இருக்கிற கடை வியாபாரிகளோட இன்கம் பெருகுது அப்படின்னா everybody is making progress. Everybody is making ப்ராக்ரஸ்னா the government is getting economy. அந்த எக்கானமி வச்சு இன்னும் கவர்மெண்டால நல்ல ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும், அவங்கள முன்னுக்கு கொண்டு வர முடியும், ரைட்? ஸோ இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் இவங்க ப்ராக்ரஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அது ஒரு அடிப்படை. அதனாலதான் இவங்க இதெல்லாம் பண்றாங்க. India is a bigger, better nation as compared to Pakistan. And இது இந்த விதத்துல தான் இந்தியா ஸ்டாப் பண்ண முடியும். ஏன்னா இந்தியாவோட எக்கனாமிக் குரோத்தை இல்லைன்னா ஸ்டாப் பண்ண முடியாது. ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்னு, கம்பீட் பண்ணி மற்றவங்களோட லெவலுக்கு மேல வரணும். இல்லைன்னா நல்லா பண்றவங்களை கீழே இழுக்கணும். இது ரெண்டு வழி தான் இருக்கு காம்படிஷன்ல. ஓகே, நம்மளோட கம்பீட் பண்ணி நம்மள நம்ம கூட நம் நம்ம அளவுக்கு அவங்களால வர முடியாது. அதனால என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்க. இந்த இந்த வேற வழியை அவங்க யூஸ் பண்றாங்க.
காஷ்மீரில் தற்போது நடந்திருக்கக்கூடிய இந்த தீவிரவாத தாக்குதல் பற்றியும் இந்திய இராணுவத்தினுடைய பணிகள் பற்றியும் உங்களுடைய அரிய தகவல்களுக்கு மிக்க நன்றி.